நான் உயிரென போற்றும் உயிர் தமிழே, என் சொல்லை சுவையாக்கும் செந்தமிழே, முத்தான வார்த்தைகளால் என்னை மூழ்கடிக்கும் முத்தமிழே, உன்னை வணங்கி இதோ என் உரையை தொடங்குகிறேன். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு மொழியின் நாயகர் கலைஞரையா. ஓடுவதில் கங்கை நீ, வரலாற்றோடு உள்ளுவதில் பூமி நீ, புதுமை எண்ணம் தேடுவதில் பெரியார் நீ, கருத்து வெள்ளம் தேக்குவதில் கல்லணை நீ, அண்ணா கொள்கையை பாடுவதில் செங்குயில் நீ, மக்கள் வெள்ளம் கூடுவதில் தென்மதுரை தேரோட்டம் நீ, பகுத்தறிவை பரப்புவதில் சூரியன் நீ, குலையம் தந்த குவளையத்தின் புகழ் தெப்பம் நீ என்று உம்மை கவிஞர் சுரதாவின் வரிகளை கொண்டு நூற்றாண்டிற்கும் மேலாக நிலைத்து நிற்கும் தமிழ் பெரும் தலைவர் நம் முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயாவை வணங்கி, நம் தாய்மொழியான தமிழ் மொழி கால வெள்ளத்தையும் தாண்டி நிலைத்து நிற்கும் ஒரு வரலாற்று பொக்கிஷம். திராவிட மொழி குடும்பத்தின் மூத்த மொழியாகவும் உலகின் தொன்மையான மொழிகளில் ஒன்றாகவும் திகழ்வது நமக்கு கிடைத்த பெரும் செல்வம். சங்க இலக்கியங்கள், கல்வெட்டுகள் போன்ற பல்லாயிரம் ஆண்டு கால வரலாற்றை தன்னகத்தே கொண்டுள்ளது நம் செம்மொழி. சேரனும் சோழனும் பாண்டியனும் தமிழ் புலவர் பெரும் மக்கள் பலரும் தம் சான்றோர்களும் இன்று தமிழை வளர்த்தார்கள். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் எனும் மகுடத்தை சூட்டியுள்ளார் என்று சொன்னார் மிகையல்ல. குறிப்பாக அவரது தமிழ் தொண்டு காலத்தால் அழியாத புகழையும் தமிழ் மொழி செம்மொழி தகுதி பெற்ற வலுவான அடித்தளத்தையும் அமைத்துக் கொடுத்த பெருமைக்குரியதாகும். கவிஞரின் அயராத முயற்சியின் விளைவாகவும் தமிழ் சான்றோர்கள் நீண்ட கால கனவின் பலனாகவும் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசால் தமிழ் மொழிக்கு செம்மொழி எனும் மகுடம் சூட்டப்பட்டது. இந்திய மொழிகளிலேயே அதிகாரப்பூர்வமாக செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட முதல் மொழி நம் தமிழ் மொழி. இவ்வாறு தமிழ் மொழிக்கு பல பெருமைகளை தேடித் தந்தவர் நம் மொழி நாயகர் கலைஞர் ஐயா. வாழும் தமிழ் நன்காக்கவே உழைக்கும் அவர் உடனே, சூழும் தமிழ் பகை நீக்கவே துடிக்கும் அவர் கரமே, ஆளும் தமிழ் சோற்றவே நினைக்கும் அவர் உளமே, நாளும் தமிழ் வாழ்வோம் என்று கலைஞர் புகழ் பாடி என்று மணிவேந்தன் தன் கவிநடையில் அவரை புகழ்ந்துள்ளார். தமிழ் இனம் இல்லாமல் இருக்க ஒரு விழா, அவ்விழாதான் உலக தமிழ் செம்மொழி மாநாடு. உடன் பிறப்புகளே, செம்மொழி மாநாட்டுக்கு வாருங்கள் என்று அன்போடு அழைத்தார். வையகத்து மொழிகளிலேயே அன்றும் இன்றும் இனி என்றும் இதுவே முதல் மொழி மூத்த மொழி என்னும் புகழ் பதாகையை தூக்கி பிடித்தார். துள்ளி வரும் வேலாக ஆவேசத்தை அள்ளி வரும் வாளாக கிள்ளி எறிவோம் பகையை கிளர்ந்தெழும் சிங்கமன்றோ நீ என்று தமிழ் வீரம் ஊட்டினார். இது தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வாகும். இந்த அங்கீகாரம் தமிழ் மொழியின் தொன்மை, இலக்கிய செழுமை, பண்பாட்டு விழுமியங்கள் போன்ற பெருமைகளை சர்வதேச அளவில் பறைசாற்றுகிறது. வான் சிறப்பு பாடிய வள்ளுவருக்கு வானுயர் சிலையை குமரியில் வைத்ததும் அவருக்கு கோட்டத்தில் சென்னையிலும் வைத்த பெருமை நம் கலைஞர் ஐயாவையே சாரும். யாம் அறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் என்று பாரதி பாடிய தமிழுக்கும் தமிழ் எங்கள் இளமைக்கு பார் என்று பாவேந்தர் பாடிய தமிழுக்கும் வலுவும் ஒளிவும் சேர்த்தவர் இவர் அல்லவா? வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது என்றும் தமிழாகவே இருக்கட்டும் என்ற வைரகாரி வைரவரிகளுக்கு சொந்தக்காரர்.
இயல், இசை, நாடகம் மூன்றையும் சேர்ந்த எழில்மிகு புலமையை இயல்பாய் பெற்ற நயத்தக்க தலைவர் நம் முத்தமிழறிஞர். புவியாண்ட கையெழுத்தும் பொருளாண்ட தமிழெழுத்தும் பொங்கும் தமிழ் இனத்திற்கு புதுமைகள் பல செய்தவர். உலக செம்மொழி மாநாடு கோவையில் நடத்துவதன் மூலம் அதன் பெருமைகளை உலகறியச் செய்தார். கல்வி நிலையங்களிலும் அரசு விழாக்களிலும் தமிழ் தாய் வாழ்த்தை கட்டாயமாக்கினார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் தமிழகத்தில் உள்ள பள்ளிகளில் பயிலும் அனைத்து மொழி மாணவர்களுக்கும் தமிழ் பாடத்தை கட்டாயமாக்கினார். அது மட்டுமல்லாமல் தனது வாழ்நாள் முழுவதும் அவர் தமிழுக்காக மட்டுமே தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். இனிமை கூட்டும் இன்ப மொழியாம், இளமை காக்கும் அருமை மொழியாம், துன்பம் போக்கும் துடிப்பு மொழியாம், தென்பொதிகை இடையில் தவழ்ந்த மொழியாம், என் கம்பன் கவி வடித்த மொழியாம், என் பாரதி ரசித்த மொழியான என் தாய்மொழி தமிழுக்கு செம்மொழி என்னும் மகுடத்தை சூட்டி அழகு பார்த்த செம்மொழி சிற்பி கலைஞர் ஐயாவை மீண்டும் ஒரு முறை வணங்கி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.